Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழ் தேசியம் அந்த திராவிட கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து அகலக்கூடிய வாய்ப்புகள் அவரால்
திராவிட மாடல் ஆட்சியையோ திராவிட கலாச்சாரத்தையோ தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. அவர் தக பகுத்தறிவு தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தமாகின்றது. ஆனா அதை வேணா இன்றைக்கு மறைமுகமாக பாரதிய ஜனதாவினுடைய சி டீமாக இருக்கிற காரணத்தால அவர் மறைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த காலத்திலும் அவர் நினைப்பது நடக்காது. சும்மா ஒரு ஆறு மாசம் ஆக்ட் பண்ணிட்டு ஒருத்தர் முதலமைச்சராக வர்றது, ஆட்சியை பிடிக்கிறது என்பதெல்லாம் சினிமாவில் நடக்கும், அரசியலில் உண்மையில் நடக்காது.
கடந்த காலத்துல அது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு.
எந்த என்னைக்கு நடந்திருக்கு சார்?
எம்ஜிஆர்
எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சியை ஆரம்பிச்சாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்துச்சு, அதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கட்சி உறுதியானுச்சு. இவருக்கு விக்கிரவாண்டி தேர்தலும் ஈரோடு தேர்தலும் வந்துச்சு. அந்த ரெண்டு தேர்தலும் நின்று தன்னுடைய பலத்தை காமிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் பேசுறதுக்கு யோக்கியதை உண்டு. ரெண்டு தேர்தலையும் புறங்கட்டி ஓடிட்டாரு. அந்த தேர்தலை பத்தியே கண்டுக்கல. எம்ஜிஆரையும் இவரையும் ஒப்பிடவே முடியாது. அதனால வந்து விஜய் வந்து ஒரு காலத்திலும் எம்ஜிஆர் ஆக ஆக முடியாது.
சார், தரந்தாழ்ந்து எல்லாம் பேசுறாங்க, எங்களாலே பேச முடியும், எங்களுக்கு அது வரும்னு சொல்லிட்டு மிரட்டுறது மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவர் சினிமா பாணியில தான் பேசிட்டு இருக்காரு. அவர் இப்போ ஒரு சினிமாவில் வந்து ஸ்டண்ட் போட போவால நூ நூறு பேரை அடிப்பாரு. அதை போலதான் இன்றைக்கு வந்து தரம் தாழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரே தவிர நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து பேசுகின்றவர்கள் அல்ல.
எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எம்ஜிஆர்
மக்களின் பொதுவான மக்களோட பொதுவான பிரச்சனையா இருக்கட்டும், அது திருப்பரங்குன்ற இஷ்யூவா இருக்கட்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி பேரை எடுத்ததா இருக்கட்டும், இதுல வந்து தவெக எந்த ஒரு இதையும் கருத்தையும் சொல்லவே இல்லையே சார்.
சார், அவர் நான் தான் சொல்றேன், அவர் சி டீம் சார், பாரதிய ஜனதாவுடைய சி டீம், கருத்தெல்லாம் சொல்ல மாட்டார்
திருப்பரங்குன்ற விவகாரத்துல இது உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இவரு என்ன இவர் சாமிநாதன் வந்து ஒத்தி தடை தடை சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் எப்படி சார்?
சார். ஒன்று, ஆகம விதிகள் இருக்கு, அதை போல தொடர்ந்து நடைபெற்று வருகிற சம்பிரதாயங்கள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அந்த மலை உச்சியில அங்க அந்த தீபத்தூண்னு இவங்க சொல்ற இடம், நாங்க வந்து சமணர் காலத்து கல்வெட்டுன்னு ஒரு குறிப்பு சொல்லுது, இன்னொன்னு வந்து சர்வேக்கல்னு சொல்லுது. அங்க தீபம் ஏற்றியதற்கான அறிகுறிகளே கிடையாது. நான் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னால எனக்கு தீர்ப்பு கிடைக்கணும்னா இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தது, அதற்கான ஆதாரம் இருக்கிறது, எனவே எனக்கு அந்த இடத்துல அந்த உரிமையை தாருங்கள் என்று கேட்பதுதான் நீதிமன்றத்துக்கு செல்லும் போது நடைமுறை வழக்கம். அந்த நடைமுறை வழக்கமே இந்த வழக்கிலே பின்பற்றப்படவில்லை.
விஜய் வந்து ஆக்ரோஷமா திமுக இல்ல, ஆக்ரோஷமா திமுக எதிர்த்து பேசுறாரு.
சார், விஜயை விட்டுருங்க. சார், விஜயை விட்டுருங்க சார். என்னத்தை திட்டினாலும் ஒன்றும் கிடையாது சார், ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுருங்க.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.